கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஆரம்பத்திலேயே பதினொன்னு பன்னெண்டு ஒன்னு அப்படிங்கிற மூணு இடத்துல நல்ல இடத்துல இருக்கிறாரு. தேய்பிரையாக அமாவாசையை நோக்கி போய் கொண்டிருந்தாலும் கூட இது நல்ல வாரம் தான். அட்டமாதிபதி செவ்வாய் இன்றைக்கு நான்காம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறது அம்மாவை பத்தினா கொஞ்சம் சில கவலைகளை கொடுக்கும். கல்வியில கொஞ்சம் தடைகள், கல்வியில கொஞ்சம் டைவர்ஷன்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. விளையாட்டு தான் இப்ப ஆர்வமா இருக்கும். இளைய பருவ கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை என்றாலும் கூட நான்காம் இடத்துல செவ்வாய் வந்து உட்கார்றது ஒரு நாலு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களுக்காகவாவது கல்வியில டைவர்ஷன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. பத்தாம் இடத்துல குரு பகவான் இருப்பது, ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுன்றது பெரிய யோகமான ஒரு சில நிலைமைகள். ஆகவே கடந்த காலத்துல எதை செய்ய முடியலன்னு நினைச்சீங்களோ அதை கொஞ்சம் முனைப்போடு செய்யக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. புதனும் சுக்கிரனும் சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த அமைப்பு நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. கலைத்திறமை கொண்டோர்கள், சோசியல் மீடியால ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்ல இப்படி ஜெயிக்கணும் அப்படி ஜெயிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல வாய்ப்புகள் வரும். சிலருக்கு காதல் வரும், சிலருக்கு எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். ஆனா காதலுக்கெல்லாம் உடனடியா டக்கு டக்குன்னு சம்மதம்லாம் கிடைச்சிராது. ஏதாவது ஒரு வகையில இப்படி அப்படின்னு இழுத்துக்கிட்டே போய் அப்படியே இளைய பருவத்தினருக்கு அது கிடைக்கலையே இது கிடைக்கலையேன்ற ஒரு நெகட்டிவ் வாரமாகவும் இந்த வாரத்துல முதல் மூன்று நாட்கள் இருக்கும். பிற்பகுதி நான்கு நாட்கள் உண்மையிலேயே நல்லா இருக்குது. சந்திரன் வந்து ராசியில வந்து உட்காரும் போது, அதாவது சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நண்பர்களால் உதவிகள் இருக்கக்கூடிய அமைப்பு, கூட்டு முயற்சிகளை பத்தி யோசிக்கக்கூடிய சில தன்மைகள், இதை சேர்ந்து செய்யலாமா அதை சேர்ந்து செய்யலாமா, இந்த தொழிலை பண்ணலாமா இந்த தொழிலை பண்ணலாமா, இந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கலாமான்னு புதுசா ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்கலான்றதை பத்தி கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி யோசனை பண்றவங்க எல்லாருக்குமே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய சந்திராஷ்டமம் எதுவும் இல்லாத நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க கன்னிக்கு இந்த டிசம்பர் வாரம்.